ரயிலில் பயணம் செய்யக்கூடிய நிறைய பயணிகள் ரீஃபண்ட் தாமதங்கள் இந்த ஒரு பிரச்சனையை பெருமளவு சந்திக்கிறாங்க. இந்த நிலையில முக்கியமான அப்டேட்டை ரயில்வே நிர்வாகம் தற்பொழுது வெளியிட்டிருக்காங்க. இந்திய ரயில்வேல கடந்த சில மாதங்களாக மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தத்தின் காரணமாக ரத்து செய்யப்பட்ட மின் டிக்கெட்டுகளுக்கான சுமார் ஐம்பது சதவீத பணத்தை திரும்ப பெறுவதில் ரத்து செய்யப்பட்ட ஆறு மணி நேரத்திற்குள் செயல்படுத்தப்படுது. ஆன்லைன் டிக்கெட் ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து பணம் திரும்ப பெறுவதில் ரயில் பயணிகளுக்கு நிரந்தர வேதனையாகவும் இருந்தது அப்படின்னும், இ டிக்கெட்டுகள் மற்றும் டிக்கெட் டெபாசிட் ரசீதுகளை டிடிஆர் ஆன்லைனில் தாக்கல் செய்தால் ஏறக்குறைய தொண்ணூற்றி எட்டு சதவீத வழக்குகளில் ஒரே நாளில் பணம் திரும்ப பெறப்படும் அப்படின்னு ரயில்வே தரவு தற்பொழுது குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டுமில்லாமல் தற்பொழுது ஒவ்வொரு நாளும் சராசரியாக ஐயாயிரம் ரீஃபண்ட் வழக்குகள் வருது அப்படின்னும், இந்திய ரயில்வேனுடைய தகவல் தொழில்நுட்ப உட்கட்டமைப்பில் சில முறையான மாற்றங்களை அமைச்சகம் தொடங்கியிருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. நடப்பு கோடை சீசனில் ஒதுக்கப்பட்ட வகுப்புகளில் சுமார் தினமும் இரண்டு புள்ளி ஒரு மில்லியன் பயணிகளை ரயில்வே ஏற்றி செல்லுது அப்படின்னும், இது கடந்த ஆண்டு மே மாதத்தை விட ஒரு நாளைக்கு சுமார் இரண்டு லட்சம் பயணிகள் அதிகமாக பயணம் செய்கிறாங்க. டிக்கெட்டுகளுக்கான அதிக தேவை மற்றும் அதிகமான மக்கள் பயணம் செய்வதால் ரத்து செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கையும் உயருது அப்படின்னு சொல்றாங்க. காத்திருப்பு பட்டியலிடப்பட்ட இ டிக்கெட் உறுதி செய்யப்படவிட்டாலோ அல்லது ரயிலினுடைய பயணம் ரத்து செய்யப்பட்டாலோ பணம் தானாகவே திரும்ப தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வேறு பல சந்தர்ப்பங்களால் ஐஆர்சிடிசி இணையதளத்தில் ஆன்லைனில் டிடிஆர்ஐஎஃப் பதிவெண் செய்வதன் மூலம் பயணிகள் இ டிக்கெட் பணத்தை திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரத்து செய்யப்பட்ட டிக்கெட்டுகளுடைய பணத்தை திரும்ப பெறுவது பயணிகளுக்கு பெரும் பிரச்சனையாகவும் இருக்கு. எனவே இதற்கு பிறகு இந்த ஒரு பிரச்சனை தீர்வதற்கான வழிகள் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம Thagaval Media சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.